அல்ல, நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை. நேர்மையாளர்களை அல்ல, பாவிகளையே அழைக்க வந்தேன். அனைவரும் கண்களை மூடுவோம். பாவியின் மீது ஏன் இந்த அன்பு ஒன்றும் புரியலையே. சித்தம் என்னை வழிநடத்திய போதும் வாழத் தெரியலையே. பாவியின் மீது ஏன் இந்த அன்பு ஒன்றும் புரியலையே. உம் சித்தம் என்னை வழிநடத்திய போது வாழத் தெரியலையே. தேவனே என் ஜீவனே, தேவனே என் ஜீவனே, சத்தியமே என் ஜீவனே, தேவனே சத்தியமே, தேவனே என் ஜீவனே, சத்தியமே. பாவியின் மீது ஏன் இந்த அன்பு ஒன்றும் புரியலையே. உம் சித்தம் என்னை வழி நடத்திய போதும் வாழத் தெரியலையே. இறையேசுவில் இறை சொந்தங்களை, திருத்தந்தை பிரான்சிஸ் இவ்வாறு கூறுவார்: Church, it's not a museum, but it's a hospital. திருச்சபை ஒரு அருங்காட்சியகம் அல்ல, மாறாக திருச்சபையானது ஒரு மருத்துவமனை. திருச்சபையானது வெறும் அருங்காட்சியகம் அல்ல, மாறாக ஓர் மருத்துவமனை. அந்த மருத்துவமனையில் திருச்சபையில் உள்ள ஒவ்வொரு உறுப்பினர்களும் யாரு? நோயாளிகள், மற்றொரு வார்த்தையில் பாவிகள். திருச்சபையில் புனிதர்கள் மட்டுமல்ல. இந்த மியூசியத்தில் அழகு பொருட்கள்லாம் வச்சிருக்கோம் இல்லையா, கண்டு களிப்பதற்கு திருச்சபை ஒரு அருங்காட்சியகம் அல்ல, மாறாக நாம் ஒவ்வொருவரும் பாவிகள், நோயாளிகள். ஆதலால் இன்றைய நற்செய்தி இயேசு கூறுகிறார், நீங்கள் நான் அழைக்கப்பட்டது நோயுற்றவருக்கே தவிர பாவிகளுக்காகவே நான் வந்தேன், நோய் அற்றவருக்கல்ல, நேர்மையாளர்களுக்கல்ல என்று கூறுகிறார். குருப்பட்டம் வாங்கிய பின்பு எங்கள் வீட்டில் எல்லாருமே கேட்டது, முதல் பங்கு காலையில் லெட்டர் வந்துச்சு, கூட்டப்புளிக்கு போகணும்.
2-3 மணி நேரத்தில் அது மாறி கூத்தங்குழிக்கு போக வேண்டும் என்று மாற்றம் செய்யப்பட்டது. வீட்டில் சொன்னேன், அம்மா நான் கூத்தங்குழிக்கு முதல் பங்கு செல்கிறேன், பிரச்சனை உள்ள பங்குல என்று உறவுகள் சொன்னது. பிரச்சனை உள்ள பங்குல அங்கே நீ சந்தோஷமா இருப்பியா என்று உறவுகள் எல்லாம் பதப்பதட்டது, கவலையுற்றது. இரண்டாவது பங்கு என்னை படிக்க அனுப்பலாம் என்று நினைத்தார்கள். அது மாறி தாளமுத்து நகருக்கு போட்ட பின்பு ஒரு நாள் கழித்து நீ புன்னக்காயலுக்கு செல்ல வேண்டும் என்று என்னை ஆயர் பணித்தார்கள். அப்பொழுதும் என் உறவுகள் கேட்டது, அங்கே ஏதாவது பிரச்சனை இருக்குமா உனக்கு, ஏதாவது பிரச்சனை இருக்குமா? இந்த இரண்டு பங்குகளுக்கும் என் உறவுகளுக்கு நான் கொடுத்த பதில் இதுவே, எங்க தான் பிரச்சனை இல்லை, எங்க தான் பாவிகள் இல்லை, எங்கே தான் இந்த உலகத்தில் எங்கே சென்றாலும் மூலை முடுக்கெங்கும் எந்த குடும்பத்தில் தான் இயேசுவை போல, புனித அந்தோணியாரை போல, புனித சவேரியாரை போல, புனித தோமையாரை போல எல்லா பங்கிலும் இருக்கிறார்களா? தன் மனைவியும் கணவனும் பிள்ளைகளும் எல்லோரும் புனிதர்களா? இல்லை. வீட்டுக்கு வீடி வாசல் படி இருப்பது போல எல்லா பங்கிலும் என்ன இருக்கும்? பிரச்சனைகள் இருக்கும். நம்மை தூற்றுவோர்கள் தூற்றிக்கொண்டே இருப்பார்கள், பேசுபவர்கள் அங்கே இங்கும் பேசிக்கொண்டே தான் இருப்பார்கள். ஆனால் நான் யாருக்காக வந்தேன்? நீங்கள் யாருக்காக அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள்? கடவுள் 2 பிள்ளையை கொடுத்துருக்கலாம். அதை ஒரு புள்ள ஊதாரியாக தான் சுத்தும், இன்னொரு புள்ள உங்கள் சொல் பேச்சு கேட்டு நடக்கும். அதுக்காக அந்த ஊதாரி பிள்ளையை விட்டுற முடியுமா? சோறு போடாமல் விட்டுற முடியுமா? நம் வயிற்றில் தானே பெற்றெடுத்தோம். இதை தான் சொன்னாங்க கோவா டூருக்கு போயிருக்கேச்சில ரொம்ப கஷ்டம் என்ன சாமி, கோவா டூருக்கு போயிட்டு வந்தோன்னா ரொம்ப கஷ்டம் இல்லையா? எங்கே தான் கஷ்டம் இல்லை. 70 பேருக்கு நல்லதொரு அனுபவத்தை கொடுத்தோம் என்ற மகிழ்ச்சியை காண வேண்டுமே தவிர அதில் 5 பேர் துரதிர்ஷ்டமாக நம்மை பேசினார்கள் என்று கவலைப்படுவதில்லை. ஆதலால் தான் திருத்தந்தை பிரான்சிஸ் இந்த ஒரு வார்த்தை கூறுகிறார், நாம் எல்லோரும் பாவிகளை, யாரும் முழுமையானவர்கள் கிடையாது. விவேக் ஃபாதர் இயேசு கிடையாது, புனித அந்தோணியாரே கிடையாது, ராஜகன்னி தாய் ராஜகன்னி தானம்மா? ஆ, சரியாக தான் சொல்லியிருக்கேன். ராஜகன்னி அம்மா புனிதர் கிடையாது. நம்ம குழந்தை அப்பா புனிதர் கிடையாது. இயேசுவின் ஜேம்ஸ் புனிதர் கிடையாது. எல்லோருமே பாவிகள். பாவிகளுக்காகத்தான் இந்த ஆலயம். நேர்மையுற்ற ஒரு கள்ள. ஆம், அன்பின் சொந்தங்களை, சில நேரங்களில் நாம் சொல்லலாம், ஐயோ நான் பாவம் பண்ணிட்டேனே, என் புள்ள இப்படி அலையுது, சேராத கூடுவாரோடு சேருதே. கவலைப்பட வேண்டாம், அவருக்காகத்தான் திருச்சபை. ஆதலால் தான் திருச்சபை ஓர் அருங்காட்சியகம் அல்ல, மருத்துவமனை. அந்த மருத்துவமனையில் இறைவனே மருத்துவர், நாம் எல்லோரும் நோயாளிகள். குணப்படுத்துவதற்காகவே ஒவ்வொரு நாளும் இத்தெய்வீக திருப்பலி. ஆமென்.